மண்டல செயலாளர் தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் தம்பி சாட்டை திருமகன் பற்றியும் மிக கேவலமாக ரொம்ப அதாவது வீட்டு பெண்களை பற்றி ரொம்ப கேவலமாக தொடர்ச்சியாக திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா அவர்கள் பேசி வருகின்றார் இது வந்து பல முறை நாங்கள் அவதூறுவாக அண்ணன் சீமானை பற்றி பல முறை வந்து பல பேர் பேசியிருக்காங்க நாங்கள் சட்டத்தை நம்பி நாங்கள் நிற்கிறோம் ஜனநாயகத்தை நம்பி நிற்கிறோம் ஆனால் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை இன்னும் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் கட்டாயம் நாம் தமிழ் கட்சி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அவங்க மேலே சட்ட ஒழுங்கு எங்களுக்கு கூட நான் நினைக்கிறோம் இல்லை அது வேறு மாதிரி போகணுன்னா அது அதுக்கு தயாராக தான் இருக்கிறோம் இதை மனதில் கொண்டு அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் அந்த யூடியூப் சேனலில் வந்து சட தலை செய்யணும் அதுக்காக எங்கள் மா மாணவர் ஆணையரை பார்த்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கணும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் ஜனநாயக பாதை தான் தேர்ந்தெடுத்து போகணுன்னு அண்ணன் சொல் வலியுறுத்துறாரு ஜனநாயக பாதை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் வேறு பாதை போகாமல் எங்களை தள்ளாதீங்க பேர் விடாமல் தள்ளாதீங்க சரி நான் ரொம்ப அவதூறு நீங்கள் அதை கெட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதே வந்து ஸ்டாலின் பேசுனா உடனே அவதூறு பரப்புனா உடனே எங்களை கைது செய்கிற இந்த திராவிட அரசு பாஜக சேர்ந்த ஒரு வந்து இன்னும் கைது பண்ணாமல் இருக்குது எங்கள் பிடிபிடின்னு சொல்கிறாங்க ஆனால் மெயின் டீமே இவங்க தான் இவங்களுக்குள்ள கள்ள உறவு இருக்குது அது வெளிப்படையாக ஒரு முறை தெரியுது தயவு இருந்து இப்போன்னு சொல்கிறோம் அவர் மேலே நடவடிக்கை எடுங்க அவர் கைது படுத்துங்க அது குண்டா சட்டத்தில் அடைங்க கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்து பெண்கள் மீதும் தொடர்ச்சியாக அவதூறு பரப்பி வரக்கூடிய திராவிட மாடலின் குழந்தையாக இருக்கக்கூடிய பாஜகவின் திருச்சி சூர்யா அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி நாம் தமிழர் கட்சி கோவை மண்டல செயலாளர் எங்கள் அண்ணன் வகாபு அவர்கள் தலைமையில் இன்றைக்கி மாநகர காவல் ஆணையர்கிட்ட புகார் கொடுக்க வந்திருக்கிறோம் திராவிட மாடல் குழந்தை அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா திருச்சி சிவா அவர்கள் திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார் திமுகவின் அடையாளமாக டெல்லி முகமாக அவர் இருக்கிறார் அவருடைய குழந்தை பாஜகவில் தஞ்சம் புகுந்திருக்கு அப்படின்னா அது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாங்கள் தான் படிப்பை சொல்லி கொடுத்தோம் நாங்கள் தான் கல்வி அறிவை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி மார்தொட்டி கொள்கின்ற திமுக அவருடைய குழந்தை திருச்சி சிவாவின் குழந்தை அவங்களோட பையன் சூர்யா எவ்வளோ கேவலமான முறையில் எங்கள் அண்ணன் சீமானவர்கள் மீது விமர்சனம் இருக்கா அவர் மீது விமர்சனம் வைங்க அவர் பேசுவது விமர்சனம் இருக்கு அவர் மேல விமர்சனம் வைங்க நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நிறைய பிஜேபியை விமர்சித்து திமுக விமர்சித்து அதிமுக விமர்சித்து காணொலிகள் போடுறாரு அப்படின்னா அவர் மேல விமர்சனம் வைங்க ஆனால் அவருடைய குடும்பத்து பெண்கள் உங்களுக்கு என்ன செஞ்சாங்க குடும்பத்து பெண்களை தரக்குறைவாக இழுத்து பேசுவதுதான் அரசியல் நாகரீகமா இதைத்தான் பாஜக விரும்புதா இதைத்தான் திமுக விரும்புதா பாஜகவினுடைய பொறுப்பாளர் திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பேசுகிறாங்க அதை பார்த்து கொண்டு திமுகவினுடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வேடிக்கை பாக்குறாரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன நினைப்போம் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் அவருக்கு மட்டும் தான் மான மரியாதை இருக்கு அவருக்கு தான் சுயமரியாதை இருக்கு அவரை யாராவது எடுத்து பேசிட்டாங்க அப்படின்னா உடனே அவருக்கு ரத்தம் கொதிக்குது யூடியூப்ல பேசக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள் அவரை பேட்டி எடுத்த பெலிக்ஸ் இவங்களெல்லாம் வந்து கைது பண்றீங்க கைது பண்றீங்க சிறைப்படுத்துறீங்க அப்ப தமிழ்நாட்டுல இல்ல தமிழ்நாட்டுல மத்தவங்க எல்லாம் மானம் இல்லாம தெரியுறாங்களா அவங்களுக்கு எல்லாம் மானமே கிடையாதா அவங்களை நாங்கள் எத்தனை முறை நாங்கள் இதே அலுவலகத்துக்கு வந்து காவல் அலுவல காவல்துறை அலுவலகத்துக்கு வந்து எங்களால சீமான அவர்களும் அவதரா பேசிட்டாங்க அவங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி எத்தனை முறை நாங்கள் பேசியிருக்கிறோம் ஆனால் நீங்கள் எதுக்குமே நடவடிக்கை எடுக்கிறது இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நடப்பு இருக்குது தான் மட்டும்தான் மான மரியாதையோட வாழ்கிறோம் அதை மாற்றுங்க ஒவ்வொருத்தரும் இங்க மான மரியாதையோட வாழ்கிறாங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த முறை ட்ரைப்ஸ் வலை திருச்சி சூர்யா அவர்கள் பேசுனது அறுவறுக்கத்தக்கது நாங்க திராவிட மாடலின் குழந்தையாக தான் அவரை பாக்குறோம் உங்க அப்பா உங்களை கொஞ்சமாவது படிக்க வச்சாரா திருச்சி சிவா அவர்கள் உங்களை படிக்க வச்சிருந்தாங்க வச்சிருந்தார்ன்னா இல்லை பேசிக்கான ஒரு அடிப்படை நாகரீகத்தை கத்து கொடுத்திருந்தார் அப்படின்னா அரசியல் களத்துல நீங்க இவ்வளவு கேவலமா அவருடைய மனைவியை இழுத்து அவங்க வீட்டு பெண்களை இழுத்து இவ்வளவு கொச்சியா பேசியிருக்க மாட்டீங்க ரொம்ப மூன்றாம் தரத்தை விட கீழே நான்காம் தர அரசியல்வாதிகளாக இன்னைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க இதையும் இனிமேல் திமுக பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு போகுது அப்படின்னா எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி திமுகவுக்கும் பாஜகவும் இருக்கக்கூடிய கள்ள கூட்டணி ஒவ்வொரு முறையும் வெளியே வருது அது இந்த முறையும் வெளியே வருது அப்படிங்கிறத அர்த்தம் நாங்கள் எங்கள் அண்ணன் செந்தமளன் சீமான் அவர்கள் காட்டிய வழியின்படி நாங்கள் ஜனநாயக பூர்வமாக எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இந்த பிரச்சனையிலையும் நாங்கள் ஜனநாயகம்